வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ நம்மளோட தலைப்பு சனி வக்ர பயிற்சி நமது மீன ராசிக்கு என்ன அப்படிங்கிறது. 13/7/2025 ஆணி 29ஆம் தேதி வக்ரம் அடைந்து 28/11/2025 கார்த்திகை 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த 4.5 மாதம் 5 மாதம் வரைக்கும் கொஞ்சம் வந்து மீன ராசிக்காரவங்க பொறுமையாக போங்க. ஏன்னா இந்த ராசியிலேயே வந்து சனி வக்ரம் அடையும் போது ராசிங்கும் போது நம்ம உடல் மனசு எண்ணம், அப்போ நம்ம உடலில் வந்து பலவித குழப்பங்கள் பண்ணும், மனஸ்தாபம் வரும். மனஸ்தாபம் வர்றது மட்டும் இல்லாமல் என்னென்னா மென்டல் டார்ச்சர் தருவாங்க. மென்டல் டார்ச்சர் ஆட்டம் இருக்கும். யார் எது பண்ணாலுமே எங்களுக்கு மென்டல் டார்ச்சர் இருக்கிற மாதிரியே கொடுக்கும். பைத்தியம் ஒன்று தான் பிடிக்கல, வேறு எல்லா விதத்துலேயும் எனக்கு மண்டை வலி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி பாதிப்புகள் உருவாகும். ஏன்னா ராசியிலேயே இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப வந்து வலிகள், மனஸ்தாபங்கள், வீண் பழி, நல்ல ஒரு நீங்கள் உழைச்சி உழைச்சி ஓடா போனாலுமே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. இந்த 4-5 மாதத்துக்கு சனி வக்கர நிலையில் இருக்கும்போது யார்கிட்டயோ திட்டு வாங்கிட்டே இருக்கணும். நீங்கள் திட்டு வாங்குறதுக்கே பிறந்தவங்க மாதிரி திட்டு வாங்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் நீங்கள் அமைதியாகவும் அவசரப்படாமல் பொறுமையாக போயிடுறது நல்லது. ஏதோ ஒன்று திட்டுறியா, சரி நீங்கள் திட்டுற நேரம் நான் கேட்குற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஆபத்து இல்லை. இல்லை நீ இப்படி திட்டுறியா நான் அப்படி திட்டுறேன்னு போனால் நம்ம உடல் உபாதைகள் கொடுக்கும். நம்ம மனசு எல்லாமே ஒரு வித மன அழுத்தம், மனநோயாளியாக ஆயிடுவோம். அதனால் பொறுமையாக கொஞ்சம் இருங்க. உங்கள் வணங்கும் தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது கேரளா பகவதி அம்மனை வணங்கிட்டு வந்தால் பரவாயில்ல. கேரளாவுக்கு போய் பகவதி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை 3 வேஷம் போடுவாங்க. அதாவது சரஸ்வதி, லட்சுமி, பார்வதின்னு 3 நேரமும் காத்தால, மத்தியானம், சாயங்காலம்ட்டு அந்த 3 நேர வேஷம் போடுறத அந்த தெய்வத்தை அலங்காரம் செய்கிறத பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு வந்து அந்த மன அழுத்தம் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படாது. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.